இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மளிகை கடையில் வாங்கிட்டு போயிடலாம் போல். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நல்ல வெரைட்டி வெரைட்டியாக அடுக்கி வச்சுருக்காங்களா, பார்க்குறதெல்லாம் தூக்கணும்னு சொல்லி தோணுது. அப்படி தூக்குனதில் ஒன்று தான் இதுவும். இந்த pista powder வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி, இது பாலில் கலந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தது. தப்பு எங்கள் மேலே தான் ஒத்துக்கிறேன். ஆனால் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்தது. பின்னாடி பாலில் கலந்து குடிக்கிற மாதிரி சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறமா அதில் இருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளர் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் இந்த பவுடர் வந்து கொட்டிட்டு இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்க. ஐயோ, அந்த கலரை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிருச்சு. கலரை பாருங்க, பச்சை தண்ணி, உள்ள வெறும் சர்க்கரை அண்ட் கலர் பொடி, க்ரீன் கலரில் கலர் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வித்துறாங்க. இல்லை, இதெல்லாம் எப்படி மார்க்கெட்டில் விற்கிறதுக்காக அலோவ் பண்ணுறாங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. தேவையில்லாமல் தர்பூசணிக்குள்ளே கலர் இருக்குன்னு சொல்லிட்டு அதை இதையும் போய் கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி ப்ராடக்டெல்லாம் எவனும் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறான். அவன் விற்கிறத விற்றுக்கிட்டு தான் இருப்பான். நம்ம வாங்குறவங்களுக்கு தான் அறிவு வேணும். அதனால் மக்களே, எது வாங்குறதா இருந்தாலும் யோசிச்சு வாங்குங்க. நம்ம எப்படியோ வாழ்ந்து முடிச்சிட்டோம். நம்மளுக்கு பின்னாடி வர குழந்தைங்களோட தலைமுறையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கறது நம்மளோட வேலை தான். இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை வாங்கி தான் தீருவேன் அப்படின்னா அன்ஃபாலோ பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.